வணக்கம். உங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்தவங்களோட நீங்க உங்களை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களுடைய தகுதிய தராதரத்தை என்னைக்குமே நீங்களே குறைச்சுக்காதீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்திலேயே உங்களுக்கு தலை சிறந்த ஒரு நபர் அப்படின்னா நீங்க மட்டும்தாங்க. சோ யாரையும் பெருசா நினைச்சு உங்களோட வாழ்க்கையில உங்களை நீங்க தாழ்த்திக்காதீங்க. உங்களை விட பெரியவங்க யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தாதான் வாழ்க்கையில யாரை பார்த்தும் நமக்கு தாழ்வு மனப்பான்மை வராது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணுனா சிலரை காயத்துக்கு மருந்து போடக்கூடிய ஒரு சில நபரை விட்டுட்டு நம்ம மனசை காயப்படுத்துறவங்களுக்காக காத்திருக்க வைக்கக்கூடியது இந்த வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க. இங்க இயலாதவன், தன்னால முடியாதவன், கையால ஆவாதவன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்க கடைசியில தான் கையில எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா விமர்சனம் தான். ஆனா எல்லாமே முடியும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா புன்னகை தாங்க. சோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்து பாருங்க, கண்டிப்பா உங்களால அதை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். பாசம் வைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா அந்த பாசத்தோட அருமை தெரியாதவங்க மேல போய் நீங்க பாசம் வைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தான ஒரு பயணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லவங்க மாதிரி நடிக்கிறவங்க கூட நம்பிக்கையோட நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்றவங்க கிட்ட இருந்து இந்த உலகமும் சரி உறவும் சரிங்க கொஞ்சம் விலகியதான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலயும் நீங்க மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு பேசுறதுனாலயே ஒரு சிலர் என்னை விட்டு விலகி போறாங்க அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பகைவனால நமக்கு ஏற்படக்கூடிய தீமையை விட நம்மளோட மனசு இருக்கு பாத்தீங்களா, இந்த அடக்கம் இல்லாத இந்த மனசுனால ஒரு மனுஷனுக்கு அதிகமா தீமை வரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ மத்தவங்களாலலாம் நமக்கு பிரச்சனை வராதுங்க, நம்மளோட மனசுனால தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்மளோட மனசுல என்னைக்குமே அடுத்தவங்க அப்படி இருக்காங்களே இப்படி இருக்காங்களேன்னு பொறாமப்படாத, நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கைன்னு சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டீங்கன்னா என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய அந்த பயணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பயணத்துல உங்க கூட யாருமே வரப்போறது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க செஞ்ச அந்த நல்லதும் கெட்டதும் தான் உங்க கூட வரப்போகுது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. யாருக்கு என்ன பண்றோமோ அதுதான் பல மடங்கா நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு தேவைப்படுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய முக்கியத்துவம் அவர்களால் வரையறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
இங்க புத்திசாலி மனிதர்களுக்கு நண்பர்கள் வந்து அதிகமா இருக்கவே மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அந்த கூட்டம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருப்பாங்க. ஒரு மனுஷனுக்கு புத்தி கூர்மை அதிகமாக அதிகமாக உண்மையான நட்பு வட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது குறைஞ்சுக்கிட்டே போகும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. நீங்க செய்ய நினைக்கிறத இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா மனசுல இடம் பிடிக்கிற வரைக்கும் தான் வார்த்தையில இங்க ஒரு சில மனுஷங்க தேனை தடவி பேசுவாங்க, கொட்டுவாங்க. ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க புன்னகை கூட அவங்களுக்கு விஷமாதாங்க தெரியும். இங்க வயசாகுதே அப்படின்னு என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில கவலையே படாதீங்க, கண்ணீரே வடிக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த வயசாகக்கூடிய அந்த வரமே கிடைக்காம நிறைய பேரோட வாழ்க்கை பாதியிலேயே முடிஞ்சு போகுதுங்க. அதனால வயசாகிற காலம் வரைக்கும் நம்ம இருக்கிறமேன்னு சந்தோஷப்படுங்க. வயசாகிக்கிட்டே போதேன்னு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.